நம்மால் முடியாத காரியங்கள் தேவனால் சாத்தியமாகும். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். யாத்திராகமம் பதினான்கு பதினான்கு. நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ சவால்களை சந்திக்கிறோம். அநேக காரியங்களில் நாம் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட நிலையிலே நாம் சிக்கி தவிக்கிறோம். உண்மைதான். இந்த சந்தர்ப்பங்களில் தேவன் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். இஸ்ரவேல் மக்கள் செங்கடல் ஒரு முனையிலே இருக்கிறது, அவர்களுக்கு மற்ற முனையிலே காணப்படுவது ஏரோது அரசரும் அவருடைய படைகளும் காணப்படுகிறது. இரண்டு புறங்களிலும் அவர்கள் எங்குமே செல்ல முடியாமல் திக்கி தவிக்கும் போது தேவன் அவர்களிடத்தில் சொல்வது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். அதை தான் தேவன் நம்மிடத்தில் சொல்லுகிறார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். அன்பின் பரம தகப்பனே, எங்களால் செய்ய முடியாத இந்த சவால்களை அப்பா பிதாவே உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். நீரே எங்களுக்காக யுத்தம் பண்ணி நீரே எங்களுக்காக காரியங்களை முடித்து தருகிறீரே. அந்த வெற்றியை எங்களுக்கு சொந்தமாக்கி கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே கேட்கிறோம் பிதாவே, ஆமேன்.